ஆட்டுக்குட்டின்னு போட்டு ஆட்டை கொண்டு நடு ரோட்டில் வெட்டி annamalai பற்றி எவ்வளவு பேசி.
வட்ட செயலாளர் வண்டு முருகன் வாழ்க! வட்ட செயலாளர் வண்டு முருகன் வாழ்க! வட்ட செயலாளர் வண்டு முருகன்.
செய்யும் தவறையெல்லாம் மறைத்திட, செய்யும் தமிழ் செய்யும்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது. Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
தமிழகமெல்லாம் வெள்ளம் போல் சாராயம் ஓடுகிறது.
இந்த குடிமகன் பேர் Cutting மட்டும்தான் கை காசுல ஆரம்பிப்பாரு.
annamalai.
யாராவது இவர்கிட்ட வாயை கொடுத்து மாட்டினா சரக்குல இருந்து சைடிஸ் வரைக்கும் சிக்கனவன் சத்தான்.
நார்த் இந்தியாவை நிர்வகிக்கிறேங்கிற பேர்ல சீரழிச்சிட்டு இருக்கிற பாஜகவை தொலியை உரிச்சு உப்பு கண்டம் போட்டு தொங்க விட்டுட்டு இருக்காரு.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி.
தமிழ்நாடு என்றுமே போராட்டத்திற்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, எல்லாத்தையும் முன் கணித்து கரெக்டா நீங்க வழி நடத்துறீங்க. தமிழ்நாடு தலைமை தாங்குவதை அவர்கள் விருப்பத்தோடு ஏற்கிறாங்க.
என்னைக்குமே எங்க எல்லாருக்கும் நீங்க தாப்பா முன்னோடி.
டி கே சிவகுமார்ட்ட போய் இந்த ஆட்டு புழுக்கை பத்தி கேள்வி கேட்பாங்களா? அந்த ஆளு யாரு? அந்த அவளா? அவனை பத்தி தெரியும், இங்கதான் வேலை பார்த்துட்டு போனாப்ப, அதை பத்தி எல்லாம் கேட்காதீங்க.
துரோகிகள் வந்து இப்படித்தான் வேலை செய்வாங்க. இவங்க இந்த பக்கம் மாநில உரிமையை காப்பாற்றணும், நாட்டின் ஜனநாயகத்தை காப்பாற்றணும் திமுக முன்னாடி நின்னா நீ எதுக்கு அங்க போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற, என்கிட்ட வா என்கிட்ட வான்னு காலை பிடிச்சி தொங்குறது. மொத்தம் 7 மாநிலங்கள்ல இருந்து வந்திருக்கிறாங்க, 29 கட்சிகள் வந்திருக்கிறாங்க.
அந்த நேரத்துலதான் குறுக்க வந்தா அந்த கௌசிக் அப்படின்னு அவனே நினைச்சுக்கிறான்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
பரம்பரையா அப்படித்தானே பண்ணுவாங்க. என்னை விட்டுருங்க எசமா, நான் உங்க காலில் விழுந்து உங்க கால் சுவ நக்கிட்டு கேட்கிறேன், நீங்க என்னை விட்டுருங்கன்னு சாவர்கர் வழியில வந்த பரம்பரைகிட்ட நீங்க வேற என்ன எதிர்பார்க்க முடியும்?
குறைச்சு பேசாதீங்கண்ணே, நானும் எஜுகேட்டட் ஃபேமிலி.
ஸோ அந்த ஆட்டுக்குட்டி நாயாக மாறி குலைத்து கொண்டிருப்பது இந்த எடுபடவே இல்லை. ஏன்னா வடக்கிந்திய மீடியாவே என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் வந்து கலைஞர் போல ஒரு மிகப்பெரிய தேசிய அரசியல் சக்தியாக உருவெடுத்திருக்காரு இந்த மீட்டிங் நடத்துறது மூலம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
எள்ளு தான் என்னைக்கு காயுது அப்படின்னா எலிப்புழுக்க.
ஆட்டு புழுக்க, எலி புழுக்க கிடையாது, ஆட்டு புழுக்க.
ஆட்டு புழுக்க, ஆமா, எள்ளு தான் என்னைக்கு காயுது, ஆட்டு புழுக்க எதுக்கு காயுது?
இல்ல, நீங்க அப்ப சொன்னீங்களா, அதுதான் உண்மை. ஒரு கல்யாண மண்டபம் நடக்குது, ஒரு கல்யாண விஷயம் நடக்கும், விருந்துலாம் இருக்கும், விருந்து நடக்கும். இல்ல ஒரு ப்ரோக்ராம் நடக்குது அப்படின்னா அங்க விருந்து இருக்கும், இல்ல ஏதாவது எல்லாரும் வருவாங்க போவாங்க. ஆனா அதே நேரத்துல பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் ஆட்கள் கூடுதாங்களோ அங்கெல்லாம் அங்க இருக்கிற நாய் வந்து எங்க குலைச்சி கிடக்கும். சரிங்களா?
அவங்க இந்த எச்சியல வரும்.
ஆமா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா joint action committee, அதாவது delimitation, தொகுதி மறுசீராய்வு தொகுதி மறுவரையறை இதுக்கு எதிர்ப்பாக ஃபேரா வேணும், வேற நேர்மையா எனக்கு வந்து delimitation பண்ணணும் அப்படின்னு கூடாதுன்னு சொல்லல, நேர்மையா பண்ணு, எங்களுக்குள்ள தொகுதிகள் எங்களுக்கு அதே பர்சன்டேஜ் வேணுங்கிறதுக்கு டீலிமிட்டேஷனுக்கு எதிராக அப்படிங்கிறத விட நேர்மையா நடத்து.
நாங்க கூடாதுன்னு சொல்லல, ஆமா.
அப்படிங்கிற தேர்தலுக்கு எதிரி இல்லை, தேர்தலை நேர்மையா நடத்து.
ஆமா. ஆமா.
எலெக்ஷன் எத்தனை பேருக்கு எத்தனை தொகுதி அப்படின்னு வைக்கிறியா அது வை, ஆனா அது நேர்மையா வை அப்படின்னு கேட்டு ஸ்டாலின் போராடல. ஒட்டுமொத்த சவுத் இந்தியா பிளஸ் இந்தியாவில பஞ்சாப்ல இருந்து இப்படி பல 7 மாநிலத்துல
மொத்தம் 7 மாநிலங்கள்ல இருந்து வந்திருக்கிறாங்க, 29 கட்சிகள் வந்திருக்கிறாங்க.
அந்த நேரத்துலதான் குறுக்க வந்தான் அந்த கௌசிக் அப்படின்னு அவனே நினைச்சுக்கிறான்.
கௌசிக். ஆமா.
ஆனா அது கௌசிக்கும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
குறுக்கு இந்த கௌசிக் வந்தா
பொட்டி பாம்பா அடங்கிடுவான்.
சாப்பிடுறா.
அது ஒரு சரியான ஆட்டு புழுக்க கருப்பு கொடி ஏந்தி கருப்பு சட்டை போட்டு, ஏய் என்னடா இது annamalai கருப்பு சட்டை, ஓ அவர் போராடுகிறாராம், போராடு அவர் அது வந்து சொல்லிருப்பாங்க.
இல்ல அதுலயும் எதுக்கா அவங்கவுங்க வீட்டுல இருந்து நாங்க போராட்டம் நடத்த போறோம் அப்படின்னு. எதுக்கா?
நீ டைரியில எழுதி வச்சுக்க வேண்டியதானே?
இல்ல இல்ல, அவர் வெளியே வந்து போராட்டம் நடத்தினா கவர்மெண்ட் கைது செஞ்சு மண்டபத்துல வச்சிருக்காங்க.
கவர்மெண்ட் கைது செஞ்சு இவ்வளவு நீளத்துல போண்டான். அனுபவமே சிறந்த ஆசான். லாஸ்டா ஒரே ஒரு தடவை அரெஸ்ட் ஆகி உள்ள போனா ஏசி இல்ல, பிளைட் மிஸ் ஆகுது. டேய் போராட்டம்னா அப்படிதான்டா, அனுமதி வாங்கின போராட்டத்துக்கே இப்படி ஆள்றீங்க.
என்ன விடுங்க, என்ன விடுங்க.
அனுமதி வாங்காத போராட்டம்லாம் நடத்தி எத்தனை பேர் பூட்ஸ் காலில் மிதி வாங்கி போராடி என்னெல்லாமோ சாதிச்சிருக்கானுங்க. மாநில தலைவருங்கிற நீ எவ்வளவு பெரிய ரோல் மாடலா இருக்கணும். ஆனா என்ன சொல்றது, கல்யாண மண்டபத்துல போய் உட்கார்ந்து எண்ணிக்கிறது கூட உனக்கு நோவுது. இதுல இன்னொரு அம்மா ஒருத்தங்க எங்களுக்கு உட்கார்ந்த கூட சீட்டு கொடுக்கல, அம்மா உட்காரவங்களை பெட்டெல்லாம் போட்டு தாளாட்டுவாங்க, சீராட்டுவாங்க.
உங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கிறாங்க. அது எப்படி இருக்குதோ அப்படித்தான். நாங்கெல்லாம் எத்தனையோ போராட்டம் நடத்தி இருக்கிறோம், எத்தனையோ முறை மண்டபத்துக்கு போயிருக்கிறோம், சாப்பாடு தரலன்னு போராடி இருக்கிறோம்.
அப்படிதான் நாங்களாம் அரெஸ்ட் பண்ணிருக்கோம் இவங்க மாதிரி ஆட்களை.
ஆமா, டீ தரலன்னு போராடி இருக்கிறோம். சீக்கிரம் விடுங்க, 9 மணி வரைக்கும் வச்சுட்டு இருக்காதீங்க, 6 மணி வரைக்கும் டைம் முடிஞ்சிருச்சு விடுங்கன்னு சொல்லியிருக்கிறோம். இவரு எனக்கு
சந்தைக்கு போன ஆத்தா ஐயோ காசு கொடு, பிளைட்டை பிடிக்கணும், திறந்து விடு,
2 பிளைட் மிஸ் ஆயிருச்சு, 3 பிளைட் மிஸ் ஆயிருச்சு, தயவு செய்து என்ன விட்டுருங்க, பிளீஸ் என்ன விட்டுருங்க.
அதெல்லாம் வந்து பரம்பரை தொடர்பா தானே. அது என்ன பரம்பரையா அப்படி தானே பண்றாங்க. என்னை விட்டுருங்க எசமா, நான் உங்க காலில் விழுந்து உங்க கால் சுவ நக்கிட்டு கிடக்குறேன், நீங்க என்னை விட்டுருங்கன்னு சாவர்கர் வழியில வந்த பரம்பரைட்ட நீங்க வேற என்ன எதிர்பார்க்க முடியும்?
ஆமா. ஆமா.
குறைச்சு பேசாதீங்கண்ணே, நானும் எஜுகேட்டட் ஃபேமிலி.
அந்த டேஸ் இன்னைக்கு போராட்டம் பண்ணுதான், அதாவது டைவர்ட் பண்றாராம். இங்க வந்து ஸ்டாலின் வந்து
அல்ல, அத பேசு பொருளா இல்லாம இத பேசு பொருளா எப்படி தெரியுமா?
இத பேசு பொருளாக்கணும். அப்ப நீ
அண்ணன் சீமான் ஏற்கனவே ஒண்ணு செஞ்சிருக்கிறாரு, ஒரு பாலியல் குற்றத்துக்காக போயிருந்தாரு இல்லையா?
ஆமா நிர்வாகிகளுக்கெல்லாம் கூப்பிட்டு
அப்போ எல்லாரும், ஆமா, எல்லாரும் லைவ்ல காட்டினாங்க. அது பாலியல் குற்றம், அதுல ஒரு கவர்ச்சி இருக்குதுன்றதுனால மக்கள் அதை பாக்குறாங்க, ஒரு டிஆர்பி ரேட்டிங் ஏறும்,
வாங்க, நீ வந்து ஆடியோ வீடியோ கிருஷ்ணா இல்லைன்னு சொல்ல. ஆனா இன்னைக்கு நடக்கிறது வந்து
அவ்வளவுதான். நீங்க ஆடியோ வீடியோ போடும்போதுதான் உங்களுக்கு மார்க்கெட் வரும்.
இன்னைக்கு மக்களுக்கே தெரியுது, அது delimitation, இந்த மறுசீராய்வு அப்படிங்கிறது வந்து நமக்கு ஆப்படிக்கிற ஒரு முயற்சி. BJP என்னைக்குடா நமக்கு நல்லது பண்ணுது, நல்ல அவன் ஒரு திட்டம் ஒன்று எட்டு வந்தாலே நம்ம கண்ணு மூடிட்டு ஏய் தூக்கி அந்த பக்கம் போட்டுரு அப்படின்னு மக்கள் அழகா புரிஞ்சு வச்சிருக்காரு. தமிழ்நாட்டுல மற்ற மாநிலங்கள்ல இருந்து வந்திருக்காங்க. இப்போ இதுக்கு ஸ்டார்டிங் யாருன்னா ஸ்டாலின் தான்.
ஸ்டாலின் சொன்னாரு, உடனே அமித்ஷா வந்து அப்படிலாம் இல்ல, நீங்களாவ கற்பனை பண்ணிக்காதீங்க அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இப்போ வரைக்கும் இந்த பார்லிமெண்ட் செஷன் நடந்துட்டு இருக்குது, அப்படி எல்லாம் எதுவும் இல்லை, இந்த மாதிரி தான் நடக்கும், இந்த மாதிரி நடக்காது, இல்ல இது எதுவுமே பண்ண போறல ஒரு அறிக்கை விட்டாங்களா? ஒண்ணுமே விடல.
ஒண்ணும் இல்லை, அவங்க என்ன சொல்றாங்க, 7.17 தமிழ்நாட்டுடைய பர்சன்டேஜ், அந்த பர்சன்டேஜ் மாறாது.
பர்சன்ட்
தென் மாநிலங்கள் உள்ள பர்சன்டேஜ் மாறாது. எந்த மாநிலங்கள்லயும் அவங்க அவங்க விகிதாச்சாரம் கூடவும் செய்யாது, குறையவும் செய்யாது.
குறையும் செய்யாது அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்களா?
விகிதாச்சார, ஆமா, விகிதாச்சார அடிப்படையில தான் செய்ய போறோம். ஏற்கனவே என்ன விகிதாச்சாரத்தில் இருக்குதோ அதன் அடிப்படையில தான் நாங்க செய்ய போறோம்.
இந்தியில ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆத்திகய பஜார் குத்தை புக்க ஹஜார். அதாவது யானை வந்து பஜாருக்கு போகும்போது நாய் 1000 நாய் கிடந்து குலைக்குமா, ஆனா அந்த யானை எப்படி போகும்? அது பாட்டு கம்பீரமா அது வழியில பார்த்துட்டு போகும், அந்த நாயெல்லாம் சீண்டாது. அந்த மாதிரி இன்னைக்கு அங்கிட்டும் இங்கிட்டுமா குலைச்சிட்டு இருக்காங்க. வீட்டு முன்னாடி இருந்து பங்களா நாய்கள், அப்படிதான் சொல்ல முடியும். பங்களால இருந்து குலைச்சா அது பங்களா நாய், தெருவுல இருந்து குலைச்சா தெரு நாய் அப்படி சொல்லக்கூடாது.
சரி சரி, நம்ம அப்படி அப்படி சொல்லக்கூடாது. நாயெல்லாம் வருத்தப்படாது.
ஆடுன்னு சொல்லிக்கலாமா?
நாய் வருத்தப்படும்.
என்ன நாய்களுக்கு மிகப்பெரிய
நான் நாயை இழிவுபடுத்துறத நான் ஏற்க மாட்டேன். அதெல்லாம் நன்றி உள்ளது. ஒரு
தமிழ் எப்படி போனாலும் கவுண்டர் பண்ணா அப்புறம் எப்படி திட்டுறது? அதனால
சரி, அதனால நம்ம வந்து அவரு சில பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்றாருங்க.
யாரு?
எனக்கு வந்து annamalai இல்லைங்க, கேரளாவோட நமக்கு பிரச்சனை இருக்குது, அவங்க வந்து கழிவுகளை வந்து கொட்டுறாங்க, அங்க வந்து செண்பகவல்லி அணையை வந்து சரி பண்ணல.
annamalai. annamalai ஒன்னும் பாயிண்ட் சொல்ல, நான் சொல்றேன். சம்பகவல்லிலாம் சொல்றாப்லையா?
ஆமா, அதெல்லாம் தெரிஞ்சிருக்குது.
அவன் சொல்லும் போது மூஞ்ச பாத்துருக்கணுமே எப்படி இருந்திருக்குன்னு.
ஆமா ஆமா, மனப்பாடம் பண்ணிட்டு வந்து ஒப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்றாரு.
சொல்லுங்க. அதாவது ஒண்ணும் இல்ல, மத்த ஸ்டேட்ஸ் கூட எல்லாம்
ஏங்க மேகதாது அணையை கட்ட போறேன்னு சொல்றாரு.
அதுதாங்க, மத்த ஸ்டேட்ஸ் கூட எல்லாம் பிரச்சனை இருக்குது, அவங்க கூட கூட்டி வச்சு உட்காந்து பேசிட்டு இருக்கே, இந்த பிரச்சனைகளை பத்தியா பேச மாட்டியா வைக்க மாட்டியா அப்படின்னு இவர் வந்து இந்த மேட்டரை ட்விஸ்ட் பண்றாராம்.
ஆமா, டைவர்ட் பண்றாப்டியா.
டேய், பேசுறது delimitation பத்தி, டீலிமிட்டேஷனை பத்தி பேசிட்டு இருக்கோம். ஏடா ஆஸ்திரேலியா கூட இந்தியா கூட மேட்ச் நடந்துட்டு இருக்குது, இலங்கை கூட மேட்ச் இருக்குது, ஹாலந்து கூட மேட்ச் இருக்குது, அப்புறம் இங்கிலாந்து கூட மேட்ச் இருக்குது. அந்த மேட்ச் விளையாட வேண்டியதானே, ஏன் இந்த மேட்ச் விளையாடுற மாதிரி அது விளையாடுவாங்க.
இந்த மேட்சை முடிச்சுட்டு அந்த மேட்ச் விளையாடுவாங்க.
இப்போ உடனே காவிரி பிரச்சனை தூக்கிட்டு இருந்தது, கர்நாடகத்துல இருந்து வந்திருக்காங்கல்ல, உடனே கர்நாடகா ஆதரவு வந்தோடனே இவர் காவிரி பிரச்சனை
ஆமா, இல்ல இல்ல, அது இங்க சென்சிட்டிவ் ஆயிரும்ல, காவிரி பிரச்சனை உடனே நாங்க டென்ஷன் ஆயிரும் அப்படின்னு.
ஆமா அப்படின்னு நினைச்சிட்டாரு.
மேகதாது அணை தமிழ்நாடு அனுமதி இல்லாமல் கட்ட முடியாது, தமிழ்நாடு அனுமதி தரல, ஒன்றிய அரசு அனுமதி தரல.
இந்த காவிரி இசி பிரச்சனை கடந்த வாரம் இல்ல இல்ல இந்த
அது அங்க உள்ள அரசியல். அங்க ஏன் பேசுறாங்கன்னு ஒண்ணு இருக்குது. அங்க அணையை கட்டணும்னு BJP போராடுது.
இல்ல அது இருக்கட்டும், அவங்க தேசிய கட்சி அங்கிட்டு இங்கிட்டுமா இருக்கு போனவங்க, நான் வந்து அப்படிதான் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா தான் ஆச்சரியம்.
எப்படியா இருந்து தொலைங்க.
எப்படியாவது இருந்து தொலைங்க, இல்லாம போனா இன்னும் ரொம்ப சந்தோஷம். அதாவது போன வருடமே ஜூலை மாசத்துல வந்து அனைத்து கட்சி கூட்டம் அந்த காவிரி இஷ்யூக்காக இதே ஸ்டாலின் நடத்திட்டாரு. ஆக நீ அந்த அதை நடத்தல இதை நடத்தல அதுக்கு போராடல இதுக்கு போராடலன்னு இந்த நைனார் மாதிரிலாம் பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, செல்லாது பாப்பா செல்லாது, சரிதானே?
ஆமா ஆமா
ஸோ அந்த ஆட்டுக்குட்டி நாயாக மாறி குலைத்து கொண்டிருப்பது இந்த எடுபடவே இல்லை. ஏன்னா வடக்கிந்திய மீடியாவே என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்டாலின் வந்து கலைஞர் போல ஒரு மிகப்பெரிய தேசிய அரசியல் சக்தியாக உருவெடுத்திருக்காரு இந்த மீட்டிங் நடத்துறது மூலம்.
ஆமா, தலைமை தாங்குவதன் மூலமாக ஒரு நரேசனே செட் பண்றாரு.
ஒரு ஆமா ஒரு நரசனே செட் பண்ணிட்டாரு. அதாவது இது நாள் வரைக்கும் தமிழ்நாடு வெர்சஸ் பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிற மாதிரி இருந்ததை இப்ப அதை உடைச்சு சவுத் இந்தியாவே வந்து நார்த் இந்தியாவுக்கு எதிராக இல்ல, நார்த் இந்தியாவை நிர்வகிக்கிறேங்கிற பேர்ல சீரழிச்சிட்டு இருக்கிற பாஜகவை தொலியை உரிச்சு உப்பு கண்டம் போட்டு தொங்க விட்டுட்டு இருக்காரு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இந்த fair delimitation கூட்டத்துல ஒரு முக்கியமான விஷயம், ஒரு மிகப்பெரிய தரமான சம்பவம் ரூ அப்படின்னு ஒரு சம்பவம் பண்ண ஸ்டாலின் இன்னொரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, அங்க வந்த ஒவ்வொரு மாநில முதல்வர்கள் இல்லை மாநில பிரதிநிதிகள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ரெண்டே லாங்குவேஜில் தான் பெயர் போட்டு வச்சிருந்தாங்க. ஒன்று அவங்களுடைய தாய்மொழி, இன்னொன்று ஆங்கிலம். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த ரெண்டு language policy, two language policy அப்படியே அங்கே ஃபாலோ பண்ணி மொத்த இந்தியாவுக்கும் காட்டியிருக்காரு. டேய், நாங்கள் இப்படி தான் இருப்போம். பஞ்சாப்லேருந்து வந்திருக்காரா, அவருடைய பேர் பஞ்சாபிலையும் ஆங்கிலத்திலையும் இருந்துச்சு. கன்னடாலேருந்து வந்திருக்காரா, கன்னடத்துலையும் ஆங்கிலத்திலையும் அப்படிதான் வச்சிருக்காரு. அது போக அதில் இன்னொரு ஒரு சிறப்பான சம்பவம் என்ன அப்படின்னா, என்ன லாங்குவேஜ்லாம் ஹிந்தி இல்லாமல் பேச முடியாதா? நீங்க என்ன பேசுறீங்க? இப்போ முதல்வர் ஸ்டாலின் வந்து தமிழ்ல பேசினாருன்னா அது வந்து பஞ்சாபில வந்து டிரான்ஸ்லேட் ஆகி கேட்குற மாதிரி அங்கே வந்து டெக்னாலஜி செட்டப் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சம்பவம் ரூ அப்படின்னு போட்டு கதற விட்ட மாதிரி மொத்த பேரையும் மறுபடியும் கதற விட்டுருக்காரு மு.க. Stalin. North Indian media Times of இந்தியால ஒரு கட்டுரை போட்டிருக்காங்க. என்ன கட்டுரை போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவின் தேசிய அரசியல் சக்தியை வழிநடத்தும் விதமாக முதல்வர் ஸ்டாலின் கலைஞரை போல செயல்படுகிறார். கலைஞர் வந்து மாநில சுயாட்சிக்காக, மாநில உரிமைகளுக்காக தேவகவுடா இந்த மாதிரி பக்கத்து மாநிலத்தில இருந்து ஈவன் மத்தியில இருந்து கூட ஆட்களை கூப்பிட்டு இதை பத்தி ஒரு கமிட்டி எல்லாம் போட்டு அப்பவே வந்து பிரச்சனை பண்ணியிருக்காரு.
கேரளா, வெஸ்ட் பெங்கால்,
ஏன்னா அரக்கனாச்சே, அந்த அரக்கரோட படம் இருந்து இப்போ மறுபடியும் அதே மாதிரி இன்னும் மறுபடியும் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் சவுத் இந்தியா அப்படின்ட்டு முன்னாடிதான் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு சொல்லிட்டு இருந்தால அதை மறுபடியும் எட்டு வந்து ஏன்டா நாங்க இன்னும் எவ்வளவு தாண்டா உங்களுக்கு உழைச்சி கொடுத்துட்டே இருப்போம், நீங்க ஊதாரித்தனமா செலவு பண்ணிட்டே இருக்கிறீங்க.
மெயின். ஆமா,
ஒரு ரூபா கொடுத்தா எனக்கு 29 பைசா வருது, ஆனா ஒரு ரூபா கொடுக்குற பீகாருக்கு நீ 6 ரூபா திருப்பி கொடுத்துட்டு இருக்கிற, இது
7 ரூபா. ஒரு ரூபாய் குறைச்சிங்கன்னா எனக்கு கோபம் வரும். 7 ரூபா, 7 ரூபா, 7 ரூபா.
ஒரு ரூபா சரிங்க கணக்குல வீக் இப்படிலாம் இருக்கிற நிலைமையில இது வந்து ஸ்டாலினோட ஒரு முக்கியமான மூவ் அப்படின்னு நம்ம ஊர்ல இருக்கிற கலைஞர் தொலைக்காட்சியோ சன் நியூஸோ எதுவும் பேசலைன்னா நீங்க உடனே முத்திரை குத்திடுவீங்க.
சரி. ஆமா
டைம்ஸ் ஆஃப் இந்தியா அவன் ஒரு ஆர்டிகலே போட்டு விட்டுருக்கான்.
ஆமா
ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியா தலைவர்கள் உட்பட மீடியாக்கள் உட்பட இந்த மூவை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாமல், எப்படி இதை வந்து என்ன சொல்றது கவுண்டர் பண்றதுன்னு தெரியாம மிக மெதுவாக அப்படியே ஏத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. இன்னொன்னு என்ன பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, யோகேந்திர யாதவ் மும்மொழி கொள்கையில வந்து ஆக்ரோஷமாக தமிழ்நாடு வந்து கடுமையாக, ஆமா, கடுமையாக திட்டி அவருக்கு எதிராக தான் பிடிஆர் வந்து பயங்கரமா பொங்கியிருந்தாரு.
இதுதான் உண்மை. களமாடியவர், களமன் 8 களமாடியவர். ஆமா,
இப்போ அதே யோகேந்திர யாதவ் வராரு. அவர் வந்து என்ன சொல்றாரு?
கரண் தாப்பர் வந்து அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு,
ஆமா, இந்த வந்து அப்படியே டெமாலிஷ் பண்ணிருங்க.
இந்த திட்டத்தையே நீங்க விட்டுருங்க, தேவையில்லாம இதெல்லாம் தொட்டு புண்ணாய்க்காங்க,
ஆமா, இந்த ஆமா, இந்த 543ங்கிறது அப்படியே இருக்கட்டும், இதுல கூட்டவும் வேண்டாம் குறைக்கவும் வேண்டாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, இது அப்படியே இருக்கட்டும், இதுவே போதுமானது.
ஆமா, குறைக்கவும் வேண்டாம்.
இதுக்கு மேல இருந்ததுன்னா பேசுவதற்கான நேரம் ஏற்கனவே குறைவா இருக்குது, இதுவே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அந்த அளவுக்கு வந்து ஆமா
சோ யோகேந்திர யாதவ் அதான் சொல்றேன்ல, அவர்களால் இந்த பிரச்சனையின் வீரியத்தை புரிய முடிகிறது, ஆனா கவுண்டர் பண்ண முடியல. இல்லைன்னா அமித்ஷா முதற்கொண்டு இந்த அல்லக்கை அண்ணாமலை வரைக்கும் இதுக்கு எத்தனையோ வந்து பேசியிருப்பாங்களே, அப்படி இப்படி இருப்பாங்க.
ஆமா
ஆனா அதை பத்தி பேசாம மேகதாது கீகதாது காவேரி அது இதுன்னு அண்ணாமலை உருட்டுவதன் காரணம் என்னவென்றால் இவங்களுக்கு இதை கவுண்டர் பண்ண முடியல. ஏன்னா இவங்க நொன்ன இவங்களுடைய 56 இன்ச்சு லெக் தாதா மோடி அப்பவே 2023 வந்து காங்கிரஸுக்கு எதிராக பிரச்சாரம் பண்றாங்க. என்ன பிரச்சாரம் பண்றா? காங்கிரஸ் வந்தால் தொகுதி மறுசீராய்வு கொண்டு வரும், சவுத் இந்தியா மொத்தமும் 100 சீட்டு காலியா போயிரும், 100 சீட்டு உங்களுக்கு இல்லாம போயிரும் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணதே இந்த லெக் தாதா மோடி தான். இப்ப அவங்களே அந்த பிரச்சனையை கொண்டு வரும்போது எதிர்த்து கேள்வி கேட்டா இப்ப என்ன செய்ய முடியும்? ஜூம்லான்னு கூட சொல்ல முடியாதபடி உளறி வச்சிருக்கானுங்க.
அவங்களுடைய பெரிய மாஸ்டர் பிளான் 2029 தேர்தலில் இந்த தொகுதி மறுவரையின் மூலமாக 848ங்கிற நம்பரை வந்து கொண்டு வரணும். ஆமா அப்படின்னு இது.
848 சீட்டு ஒட்டுமொத்த இந்தியாலையும் 543 இருக்கு இப்போ 848 சீட்டு.
ஆமா, இதுல வந்து பெரும்பான்மை வந்து வடக்கே வந்துருது, 80% வரைக்கும் வடக்கு வந்துருது.
ஏன்னா அவங்க மக்கள் தொகை நிறைய வச்சிருக்காங்க.
ஆமா வந்துருது.
நம்மள்ட்ட மக்கள் தொகை நாம வந்து நாம் ஒருவர் நமக்கு ஒருவர் நீயும் நானும் போதும் அப்படின்லாம் லெவலுக்கு நம்ம போயிட்டு இருக்கிறோம்.
ஆமா ஆமா, அதுல பாதிக்கு பாதி ஜெயிச்சாலே போதும், அவங்க மொத்த நாட்டையும் ஆள்வதற்கான அதிகாரத்தை பெற்றவர்களா மாறிடுவாங்க.
அப்படி கொண்டு வந்தா
இன்னொன்னு, அங்கிருந்து தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஆட்கள், இவங்களுடைய ஆட்கள் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறாங்க அப்படின்னா, அங்க படிச்சவனும் மாட்டு மூத்திரம் மாட்டு சாணி பஞ்சகவியம் தான் இருக்கிறானுங்க. அந்த மாதிரி கும்பல்கள் சேர்ந்துக்கிட்டு நம்மை ஆளும் துர்பாக்கிய நிலை உருவாகிவிடும்.
ஆள்றது கூட இல்லைங்க. ஒரு அது வந்து பார்லிமெண்ட்ங்கிறது ஒரு பாலிசி மேக்கிங். அங்கதான் ஒரு கொள்கை முடிவு எடுக்கிறாங்க. அந்த கொள்கை எது சார்ந்து இருக்கணும்? கோவில் வேணுமா இல்ல வந்து கல்விக்கூடம் கட்டணுமா அப்படின்னு கேட்டா அங்க கோயில் கட்டணும் அப்படின்னு சுத்திட்டு இருப்பானுங்க.
சீதைக்கு கோயில் கட்டணுமா? ஆமா
அவனுங்க நம்ம தலையில நீ 4 கோயிலை கட்டு உனக்கு பணம் தரேன், இல்ல என் கோயிலுக்குள்ள இந்த சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து வைக்கிறேன் நான் அப்புறம் பணம் தரேன் நம்மளை இப்பவே மிரட்டிட்டு இருக்காங்கன்னா, அப்படி வந்து அவங்க ஃபுல் மெஜாரிட்டி ஆயிட்டாங்கன்னா நம்மளோட ஒப்புதலே தேவையில்லைன்னா இதெல்லாம் பில்லா பாஸ் பண்ணி இதை அப்ளை பண்ணு, அப்ளை பண்ணலாம் ஆட்சியை கலைப்பேன் இப்படிதானே கொண்டு வருவாங்க.
ஆமா, இப்பவும் மும்மொழி மும்மொழின்னு அவர்கள் வட இந்தியாவில் செய்து கொண்டிருப்பது என்ன? ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், ஒரு மொழி தான் படிக்க வைக்கிறாங்கன்னு. கூடுதலா அவங்க கற்றுக் கொடுக்குற ஒரு மொழி ஒன்று இருக்குது, அது என்ன தெரியுமா? சமஸ்கிருதம். அவங்க தாய்மொழியில அவங்களுக்கு கல்வி கிடையாது, போஜ்புரியோ கடிமொழியோ கிடையாது.
இது இல்ல.
இதுல நார்த் இந்தியாவில் பஞ்சாப்பும் நமக்கு சப்போர்ட் பண்றாங்க, அது இல்லாம காஷ்மீர் சப்போர்ட் பண்றாங்க, வெஸ்ட் பெங்கால் சப்போர்ட் பண்றாங்க, ஒரிசா சப்போர்ட் பண்றாங்க.
ஆமா,
தெற்கு மட்டும் இல்ல, வடக்கும் நமக்கு இன்னைக்கு சப்போர்ட் பண்ற சூழல் உருவாயிருக்குது.
வடக்குன்னா வெறும் வடக்குன்னு இல்ல, வடகிழக்கு இப்படிலாம் நம்ம எடுத்துக்கலாம். தெலுங்கானா வந்து கேடி ராமராவ்னு ஒருத்தர், கேடினா நம்ம கேடி ராகவன் இல்ல, ராமராவ் சரிங்களா? அவர் பேசும்போது சொல்றது தமிழ்நாடு போராட்ட களத்தின் இன்ஸ்பிரேஷன், போராட்டத்தின் இன்ஸ்பிரேஷனே தமிழ்நாடு. அப்ப நீட் எடுத்துக்கோங்க, வேற எந்த ஸ்டேட்ல எந்த ஒரு வார்த்தையும் கிடையாது
என்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்களேன்னு அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க.
பாக்குறாங்க. ஆனா அதுக்கப்புறமா மகாராஷ்டிரா சொல்றது ஆமா நீட்னால நம்ம குழந்தை படிக்க முடியல அப்படின்னு.
ஆமா,
இப்போ இந்த மும்மொழி கொள்கை எடுத்துட்டா அது ஆமா
ராஜஸ்தான்ல ஏகப்பட்ட சூசைடு, இன்னைக்கு மாணவர்கள் சூசைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க நீட்னால.
கோட்டா ஃபேக்டரி அப்படின்னு ஒரு சீரீஸே வந்துருச்சு.
ஆமா ஆமா,
அந்த கோட்டா ஃபேக்டரியில இதுதான் பண்ணிட்டு இருக்கானுங்க. நீ 12th என்னன்னாலும் படி, பிரச்சனை இல்லை, ஆனா இங்க வா, உன்னை வந்து ஃபுல்லா மண்டல ஏத்தி அனுப்பி விடுவோம், நீ போய் எக்ஸாம் பாஸ் பண்ணி காசு கொடு, லீக் பண்ணல.
கொஸ்டின் பேப்பரை அவுட் பண்ணிடுவோம்.
அதெல்லாம் விடுங்க. இன்னைக்கு கர்நாடகால 90,000 குழந்தைங்க வந்து ஹிந்திங்கிற ஒரு சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆக போய் அவங்க 10th மறுபடியும் எழுதணும். ஒரு வருஷம் வேஸ்டா போச்சு, மன உளைச்சல். இது எத்தனை பசங்க போய் சூசைடுன்னு இந்த மாதிரி ஒரு விபரீதமான முயற்சி எல்லாம் இறங்கி
கிட்டத்தட்ட 1,00,000 பேர் நெருங்கிட்டாங்க.
1,00,000 பேர், 90,000 பேர் இறந்து, 90,000 பேர் லைஃப் வந்து ஒரு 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 சப்ஜெக்டால. அந்த சப்ஜெக்டால என்ன பயன் கேட்டா,
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
ஹிந்தி படிச்சுட்டு இருக்கிற எல்லா பசங்களும் ஆந்திரா ஸ்டேட்ல, கர்நாடகா ஸ்டேட்ல இருக்க பசங்களுக்குலாம் என் பையனோட ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் கால் பண்ணி பேசணும்னா, தம்பி ஹிந்தியில பேசுறான்னா பேச மாட்டேங்கான். அவன் மலையாளத்துல பேசுறான், அவன் தமிழ்ல பேசுறான், அவன் தெலுங்குல பேசுறான், அவன் கன்னடத்துல பேசுறான். தம்பி ஹிந்தியில பேசுறான்னா நோ அங்கிள் அப்படிங்கிறான். என்னடா இது அப்படின்னு கேட்டா, அது எக்ஸாமுக்காக கா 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 கே அதெல்லாம் எழுதுவோம், அவ்வளவுதான், இதெல்லாம் பேச முடியுமா அப்படின்னு கேட்கறான்.
ஆமா ஆமா.
அப்ப இப்ப நாம இங்கிலீஷ்ல தான் படிக்கிறோம், இங்கிலீஷ் இப்பவே பேசிட்டு போறோம். நம்ம இது இங்கிலீஷான ஒரு சூழலுக்கு போகும்போது இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்சிடறோம், அவ்வளவுதான். அப்படி ஒரு சப்ஜெக்டை வச்சு 90,000 பேர் வந்து ஃபெயில் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத இன்னைக்கு உணர்ந்து அன்னைக்கே தமிழ்நாடு வந்து டூ லாங்குவேஜ் பாலிசின்னு கரெக்டா கொண்டு வந்திருக்காங்க.
அந்த 90,000 பேர்ல எத்தனை பேர் மறுபடியும் எக்ஸாம் எழுதி மறுபடியும் போவாங்க?
நாம் இதுல அதோட இன்னொரு என்னன்னா, பாஸ் ஆனவங்களை பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு ப்ரிவிலேஜா தான் இருப்பாங்க. அவங்க வீட்டுல சொல்லிக் கொடுக்க ஹிந்தி தெரிஞ்சவங்க இருப்பாங்க, இல்ல பக்கத்துல டியூஷன்லாம் இருக்கும். இதுல ஃபெயில் ஆன இருப்பாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, முன்னாடிலாம் நம்ம ஊர்ல யார் அதிகமா எந்த சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆவாங்கன்னா இங்கிலீஷ்ல ஃபெயில் ஆவாங்க,
இங்கிலீஷை பார்த்து 5வது முடிச்சோடனே நிறைய பேர் கட்டாயிருவாங்க, 8வது முடிச்சோடனே நிறைய பேர் கட்டாயிருவாங்க.
கட்டாயம் இருக்கிறாங்க. ஆமா,
ஏன் தெரியுமா?
அப்பெல்லாம் நம்ம ஊர்ல 3ஆம் கிளாஸ்ல தான் இங்கிலீஷ்ல சேர்த்து விடுறாங்க,
ஆமா, 8வதுல வந்து பேராகிராஃப் இருக்கும், 9வது போனீங்கன்னா எஸ்ஏ படிக்கணும்.
எஸ்ஏ இருக்கணும்.
9வது ஜாயின் பண்ணி ஒரு மாசத்துல திருச்சிருவான்.
ஆமா, இப்படி அப்படி இருந்த ஒரு இடத்துல இப்ப இன்னைக்கு ஃபெயில் ஆன 90,000 பேர் யாரா இருப்பா? கூலி வேலை பார்க்க
ஏழைகள், ஏழைகள், பிரதானமா ஏழைகள்.
யாருக்கு வசதி வாய்ப்புகள் இல்லையோ அவங்க அந்த குழந்தைங்க தான் அந்த ஹிந்தியில வந்து பார்த்து மிரண்டு ஃபெயில் ஆகி இன்னைக்கு என்ன செய்வாங்க, டிராப் அவுட் ஆவாங்க.
ஆமா
இதுக்கு மேல நான் எங்க படிக்க, வேலைக்கு போறது, இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு பக்கம் திரும்புறது, தொழிற்கல்வியை படிக்க போறது. அவன் டாக்டர் ஆகணும்னு நினைச்சிருப்பான், இன்ஜினியர் ஆகணும்னு படிப்பான், அவன் போய் ஐடியில போய் சேருவான். இப்படிதான் போகுதே தவிர, இதனால தான் சொல்றோம் டூ லாங்குவேஜ் பாலிசி நல்லது அப்படின்னு இன்னைக்கு இந்தியாவுக்கே ப்ரூவ் பண்ணிருக்கு தமிழ்நாடு. அதை ஆரம்பிச்சு வச்சது யாரு அப்படின்னு இன்னைக்கு கரெக்டா வந்து கேடிஆர் வந்து சொல்றாரு.
ஆமா ஆமா
தமிழ்நாடு என்றுமே போராட்டத்திற்கான ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா. எல்லாத்தையும் முன் கணித்து கரெக்டா நீங்க வழி நடத்துறீங்க. தமிழ்நாடு தலைமை தாங்குவதை அவர்கள் விருப்பத்தோடு ஏற்கிறாங்க.
என்னைக்குமே எங்க எல்லாருக்கும் நீங்க தான்ப்பா முன்னோடி.
revanth reddy சொல்றாரு, தமிழ்நாடு தலைமை தாங்குகிறது, ஸ்டாலின் முதலமைச்சர் தலைமை தாங்குறாரு.
revanth reddy அதை மட்டும் சொல்லல, அடுத்த கூட்டம் வந்து ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியோட இந்த கூட்டம் வந்து அடுத்து நடக்க போறது ஹைதராபாத்ல. சோ அவர் வந்து ரொம்ப தீவிரமாயிட்டாரு. என்னடா அவங்க ஏழை பாத்துலாம்டா, நீங்களா நாங்களான்ட்டு, எவ்வளவுதான்டா நாங்களும் அடிமை மாதிரி உட்காந்துருக்குது.
ஆமா
எல்லாரும் சேர்ந்து சொல்ற ஒரு பாயிண்ட் முக்கியமான என்னன்னா, நாங்க ரொம்ப நேர்மையாக மத்திய அரசோட இந்த குடும்ப கட்டுப்பாடுங்கிற திட்டத்தை ஃபாலோ பண்ணி ஒரு சிறப்பான ஒரு மாநிலத்தை உருவாக்கிட்டு இருந்தா, நீங்க என்னன்னா அதை எந்தையும் மயிரா போச்சுன்னு மதிக்காம இன்னைக்கு உங்களோட ரெப்ரசன்டேஷனை அதிகமாக்கி உங்க பிரதிநிதித்துவம் அதிகமாக்கி எங்களை வந்து காயடிக்கலாம்னு பாக்குறீங்க, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு வெறும் ஸ்டாலின் மட்டும் கேட்கல, revanth reddy கேட்கிறாரு, நான் பஞ்சாப்ல இருந்து வந்திருக்கிறவர் கேட்கிறாரு, எல்லாருமே கேட்கிறாங்க.
ஆமா. இப்ப DK Shivakumar அவர் வந்து ஸ்டாலின் தலைமையில் நாங்கள் ஒருங்கிணைந்திருக்கிறோம், இது மிக முக்கியமான நடவடிக்கை, இதுல வந்து நாங்க வந்து சேர்ந்து வேலை செய்வோம். இதுக்கு ஏதோ உங்க ஊர்ல ஒருத்தர் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி
ஆமா, டி.கே சிவகுமார்கிட்ட போய் இந்த ஆட்டு புழுக்கை பத்தி கேள்வி கேட்பாங்களா? அந்த ஆளு யாரு? அந்த அவரா? அவனை பத்தி தெரியும், இங்கதான் வேலை பார்த்துட்டு போனாப்ல, அதை பத்தி எல்லாம் கேட்காதீங்க.
No comments, simply waste.
கூடுதலா பேசினா அவ்வளவுதான், மொத்தத்தையும் எடுத்து விட்டுறான்னு இருக்காரு. இது வந்து ஒரு மறைமுகமான அவருக்கு வந்து ஒரு எச்சரிக்கை தான்.
ஒரு எச்சரிக்கை. ஆமா ஆமா.
annamalai கொஞ்சம் உள்ள வேர்த்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நேரம் நிருபர்கள்லாம் வெயில்ல நிக்கீங்க, நான் அந்த பிரஸ் மீட்டை முடிச்சுக்கிறேன் அப்படின்ட்டு annamalai வீட்டுக்குள்ள போற நேரம் எந்த நேரமா இருந்திருக்குன்னா, இவர் இந்த நேரம் அங்க பேசியிருப்பாரு, அங்க அவனு கேட்டிருக்கோம், ஐயோ டவுசரை கலைச்சிருவானோ போல, ஏற்கனவே அது காக்கி டவுசர் கிழிஞ்ச டவுசர் அப்படின்ட்டு பிரஸ் மீட்டை முடிச்சுட்டு போயிடுச்சு.
ஆமா, ஏற்கனவே ஹோட்டல்ன்றாங்க, அதுன்றாங்க, இதுன்றாங்க, என்னன்னு தெரியல. ஏதோ ஒரு மர்மமாவே இருக்குது கர்நாடகாவுல.
என்னங்க டவுசரு மர்மம் annamalai.
ஆமா, என்னவோ அது அப்படியே பேசு பொருளா இருக்குது.
ஓகே.
அப்படி வந்து d k shivakumar வந்து மிரட்டி விட்டுட்டு போயிருக்கிறாரு. இந்த பிரச்சனையை நம்ம இப்படியே விடக்கூடாது. அவர் தெளிவா சொல்றாரு, தென் மாநிலங்கள் வந்து பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள் மூலமாக நாங்கள் வந்து மக்கள் தொகையை குறைச்சிருக்கிறோம், இந்தியாவின் சுமையை குறைச்சிருக்கிறோம், நாட்டின் வருமானத்தை பெருக்கியிருக்கிறோம், எங்களுடைய வறுமையை குறைச்சிருக்கிறோம், தொழில்துறை வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி இவ்வளவு செஞ்சு எங்களுக்கு நீங்க தண்டனை கொடுப்பீங்க அப்படின்னா, அது இன்னொன்னு யார் யார் ஆள்றதுன்னு ஒண்ணு இருக்குங்க.
சரி, இந்த விஷயத்தை இப்படி நம்ம இங்க பேசிட்டு இருக்கிற நேரத்துல வழக்கம் போல நம்ம நார்த் இந்தியன் மீடியா அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு போய் பார்த்தா, நான் நேரா போனது எங்க அண்ணன் வாயை திறந்தா மூட மாட்டானே arnab goswami, அவன் சேனலுக்கு போனா RSS யாரோ ஒரு இணை பொதுச் செயலாளராம், அவர் சொல்றாராம் இது வந்து அரசியல் உள்ள ஒரு மூவ் அப்படின்னு போட்டுருக்காரு.
ம் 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 ஆமா. ஆ. ம்
ஆமாடா, அரசியல் உள்ள மூவ் தான்டா.
அரசியல் செய்யறது தான் நாங்க அரசியல் செய்யறோம்.
அதை வந்து பெரிய ஹைலைட் நியூஸா என்ன சொல்லுவாங்க, அது பிளாஷ் நியூஸா, அதை திருப்பி திருப்பி ரோல் பண்ணிட்டே இருக்காப்ல ரிபப்ளிக் டிவி.
ஆமா ஆமா.
ஏன்டா அரசியல் தானே பண்றோம், அந்த அரசியல் யாருக்கான அரசியல்ங்கிறதுனால கொஸ்டின் இருக்குது.
மக்களுக்கான அரசியல் நாங்க செய்யறோம், நீங்கள் 3% அரசியலை நீங்க செய்றீங்க.
நீங்க பண்ணிருக்கீங்க.
ஆமா.
அதுக்கு நீ யார்கிட்ட போய் பேட்டி எடுத்திருக்க பாரு, RSS இணைப்பு, அவன் யார் RSS காரன், அவன் யார் நாட்டான்றானா, இல்ல அவன் யாருன்னு கேட்கிறேன்.
யாரா நீங்களாம்?
இல்ல நீ வந்து கேட்டேன்னா வேற ஒரு மாநிலத்துல இருக்க ஒரு பொறுப்பாளர்கிட்ட, மாநில கட்சி இருக்கவங்ககிட்ட, நீ குறைந்தபட்சம் BJP சங்கிட்டியே கொஞ்சம் கேட்டிருக்கலாமே.
ஒரு ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ.
அவன் RSSங்கிற பேர்ல இல்ல, BJPங்கிற பேர்ல இருக்கான், அவன் RSS தானே பேசுவான். அவன்கிட்ட பேட்டி எடுத்து போட்டேன்னா அவன் கடந்து புலம்ப போறான். RSS காரன்ட்ட எடுத்து போட்டு நீ என்ன TRP rating பாக்குறியா? இல்ல நீ என்ன நான் அடிமை ஐயா உள்ளேன் ஐயா, நீங்க தான் காலை நக்குறீங்கன்னா உங்களுக்கு மேல நான் நக்குவேன் அப்படின்னு விழுந்து கிடக்குறியா?
இல்ல இப்படி சொன்ன உடனே எனக்கு ஒண்ணு ஞாபகம் வந்துச்சு. அண்ணன் சீமானும் கருத்து சொல்லியிருக்கா அப்படி. ஐயோ அப்படி.
ஐயோ,
ஆமா, அவர்கிட்ட வந்து கேக்குறாங்க இந்த மாதிரி delimitation பத்தி,
அந்த ஆளு கருத்து சொல்லுவான்னு சொன்ன பாத்தீங்களா, இதுக்கே ஓ அதை புடியா மண்டியில போடுறேன் இவரை.
இந்த மாதிரி delimitation வந்து கொண்டு வராங்க, தொகுதி மறுவரை பிரச்சனையை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் கொண்டு வராரு, அதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இதை அறிவிக்கும் போது நீங்க என்ன பண்ணீங்க,
அறிவிக்கும் போது 1971லயா 1951லயா?
இப்போ நீங்க அதை ஏன் பேசணும், அது வரும்போது பாத்துக்க வேண்டியதானே, நீங்க அதை பண்ணிட்டீங்களா?
எப்படி
நீங்க
வரும்போது பெட்டி வாங்கிக்கலாம், இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை. அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க, டிமாண்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஒண்ணும் இல்லைங்க. எப்பவுமே இந்த சண்டை போடுறதுல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் சண்டை போடுறது நிப்பானுங்க. அப்போ வந்து சண்டையை விலக்கு பிடிக்கிறேன்னு ஒருத்தன் என்ன பண்ணுவான் தெரியுமா, அவனுக்கு வேண்டிய ஒருத்தனை வந்து காப்பாத்துறதுக்காக வேண்டாதவனை கையை பிடிச்சிக்குவான்.
கையை பிடிச்சிக்கிடுவான், சண்டை போடாதீங்கப்பா, அடிச்சிருவான்.
சண்டை போடாதீங்கப்பா, சண்டை போடாதீங்க. அவன் எதிரில் இருக்கிறவன் என்ன பண்ணுவான், அடிச்சுக்கிட்டே இருப்பான். நான் இந்த சண்டையை நான் பல தடவை பார்த்துருக்கிறேன். ஆமா, துரோகிகள் வந்து இப்படித்தான் வேலை செய்வாங்க.
இவங்க இந்த பக்கம் மாநில உரிமையை காப்பாற்றணும், நாட்டின் ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு திமுக முன்னாடி நின்னா, நீ எதுக்கு அங்க போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற, என்கிட்ட வா என்கிட்ட வான்னு காலை பிடிச்சு தொங்குறது.
காலை விடு, இது கிளைமாக்ஸ், நான் ஃபைட் பண்ணி ஆகணும்.
அண்ணன் சீமான் எப்பவுமே மக்கள் பிரச்சனையை பத்தி அதிகம் கவலைப்படுறது இல்லை. அவர் அவருடைய பிரச்சனையை, அவருடைய தேச பிரச்சனை,
அவருக்கு தன்னுடைய பிரச்சனையே தீர்க்க முடியாது இருக்காரு. அவருடைய பிரச்சனை தான் அது மக்கள் பிரச்சனை, அவருடைய பிரச்சனை தான் ஈழ பிரச்சனை, அவருடைய பிரச்சனை தான் எல்லா பிரச்சனையும்.
ஆமா, எனக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. எனக்கு இந்த காடு, மலை, இயற்கை இதுதான் முக்கியம்.
டோரா புஜ்ஜி கதையா?
இதெல்லாம் அழிஞ்சா யார் காப்பாத்துவா? இவரு டோரா புஜ்ஜி கதையை சொல்லிட்டு இருக்கா. அப்படி எதுக்கு தெரியுமா? அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அண்ணனுக்கு அங்கதான் வருமானம் வருது.
ஆமா, இவர் போய் போராடுவாரு. இதெல்லாம் நீங்க
அவரும் போராட மாட்டாரு, தம்பிங்க போராடுவாங்க, அவங்க அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அவர் போய் காசு வாங்கிட்டு வந்துடும்.
இவர் போய் காசு வாங்கிட்டு வந்துடுவாரு.
அப்படி.
ஆந்திரால இருக்கிற ஒரு குழந்தைகிட்ட பேசினேன்.
ம்
அந்த பிள்ளை 4ஆம் கிளாஸ் படிக்குது. அந்த பிள்ளை எதாச்சும் என்கிட்ட வந்து அங்கிள், நாங்கள் டெய்லி கேள்வி கேட்போம், இந்த குயிஸ் மாதிரி கேட்போம். சில நேரம் ரொம்ப ஃபன்னியான கேள்வியும் இருக்கும். இப்போ அது அங்கிள் இந்தியாவோட நேஷனல் லாங்குவேஜ் என்னன்னு கேட்டுச்சு.
ம்
நான் ஒன்றும் நேஷனல் லாங்குவேஜ் கிடையாது. நோ, எங்க மேடம் சொன்னாங்க ஹிந்தி அப்படின்னாங்க. உங்க மேடத்தை போய் சொல்லு, don't fall to false knowledge அப்படின்னு போய் சொல்லு அப்படின்ட்டு அதுக்கு பேசிட்டு, சரி தெலுங்குல அந்த விஷயமா ஏதாவது பேசியிருப்பாங்களே அந்த வீடியோஸ் அனுப்பிவிட்டு அவங்க பார்த்து புரிஞ்சுப்பாங்க, ஏன்னா என்னால இங்கிலீஷ்ல அவ்வளவு தெளிவா பேச தெரியாது அப்படின்ட்டு நான் தெலுங்குல போய் பார்த்தேன். சத்தியமா சொல்றேன், இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனையை, இந்த NEP பிரச்சனையை ஸ்டாலின் தொட்டதா உண்டு. தெலுங்குல மிகச்சிறந்த, அதாவது பிளாக்கர்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவர் வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு இங்க மும்மொழி கொள்கையை எதிர்த்ததுல இருந்து 1965 வரலாறு, 67 வரலாறு, அப்புறம் இப்போ உள்ள பிரச்சனை எல்லாத்தையும் எடுத்து போட்டு நமது தெலுங்கும் இப்படிதான் அழியுது அப்படின்னு சொல்லி அங்க இருக்கவங்க ஒரு வீடியோ நான் பார்க்கல, 3-4 வீடியோ இருந்துச்சு. காரணம் என்னன்னா, இது வந்து இந்த தீ வந்து இங்க பத்த வச்சது வந்து அப்படியே பரவுது.
ஆமா, இப்ப இதுல வந்து ஸ்டாலினுடைய உரை மிக முக்கியமானது.
ஆமா,
ஏற்கனவே வந்து நிறைய கருத்துக்களை வந்து அவர் சொல்லியிருந்தார். இதனால எப்படி எப்படி நம்மளுடைய உரிமைகள் பாதிக்கப்படுது அப்படின்றத ரொம்ப டெப்தா ஏற்கனவே சொல்லியிருந்ததை விட இன்னும் கூடுதலா வந்து நிதி பகிர்வுங்கிறத வந்து கேட்கறதுக்கான சக்தியை கூட நம்ம இழந்துருவோம்.
சக்தி இழந்துருவோம். பிளஸ் ஒரு தொகுதிக்கு ஒரு 10 கோடி ஒதுக்கிறாங்க அப்படின்னா நம்மள்ட்ட வந்து ஆல்ரெடி 8 சீட்டு குறையும்.
ம் ம் ஆமா
இதே 848 சீட்டு போட்டாங்க அப்படின்னா 12 சீட்டு குறையும்.
ஆமா
அப்பனா 12 சீட்டு குறையுதுன்னா 12 × 10 120 கோடி நேரம் நமக்கு லாஸ் ஆகுது.
ஆமா. அது மட்டும் இல்லாம நம்ம ஏற்கனவே வந்து நமக்கு விரோதமான பல்வேறு சட்டங்களை ஏற்றாங்க. அதுக்கு எதிராக நம்ம போராடி சிலதை தள்ளி வைக்கிறோம், சிலதை வந்து பலவீனப்படுத்துறோம்.
ம் ம்
ஆனா இனி அப்படி பேசுவதற்கான வாய்ப்போ அதிகாரமும் நம்மிடமிருந்து பறிக்கப்பட்டு விடும்.
அதுக்கு ஒரு உதாரணமாக மணிப்பூரை சொல்றாரு.
ஆமா
மணிப்பூர் மாநிலத்துல இவ்வளவு பெரிய அராஜகம் நடந்திருக்குது, இந்த ஆளு பிரதமரா இருந்துட்டு அங்கிட்டு போக கூட இல்லை. காரணம் என்னன்னா அவருக்கு அங்க பெரிய ஓட் பேங்க் ஒண்ணும் இல்லை, அவங்க சமாளிச்சிட முடியும்.
ஆமா ஆமா
இதே தமிழ்நாட்டுல நடந்தது அப்படின்னா தமிழ்நாட்டுல 40 MP வந்து வடை சாப்பிடாம வடை எடுத்து மூஞ்சிலே அடிச்சிருப்பாங்க, சட்னி ஆக்கியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பயம் இருக்கும், இதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண போறோம், இதுக்கு நம்ம பதில் கொடுக்கணுமே அப்படிங்கிற பயம் இருக்கும்.
ஆமா
ஆக சிறுபான்மை சமூகம் இல்ல குறைந்த எண்ணிக்கையில் உள்ளவர்கள் மேல இவங்க வந்து இவர்கள் அதிகமாகும் பொழுது நாமளும் ஆட்டோமேட்டிக்கா சிறுபான்மையாருவோம்.
ஆமா. இன்னொன்னு இருக்குது, இந்த தொகுதி மறுவரையில வந்து ஒரு பெரிய பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்றாங்க. என்ன தெரியுமா? தலித்துகள் பெரும்பான்மையாக ஒன்றிணைவதற்கான இடம் இருந்தது அப்படின்னா அதை துண்டு துண்டா கூறு போட்டு வேற வேற தொகுதிகளுக்கு பிரிக்கிறது. அடுத்தது வந்து இஸ்லாமியர்கள் கூட்டா ஒரு தொகுதியில இருப்பாங்க, நிறைய எண்ணிக்கை தீர்மானி 40% 30% இருப்பாங்க. அங்கேயும் கூட என்ன பண்றதுன்னா துண்டு துண்டா உடைச்சு வெவ்வேறு தொகுதிகளுக்கு வந்து பிரிக்கிறது. இப்படியான சதி திட்டங்களையும் உள்ளே வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் இதை எதையுமே டேமேஜ் பண்ண வேண்டாம், விடக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம்.
இதை வந்து திருமுருகன் காந்தி வந்து ஜெர்ரி மேண்டரிங் அப்படின்னு சொல்றாரு. அதாவது 1812 அமெரிக்கால இந்த சிஸ்டத்தெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. எப்படி அப்படின்னா, எந்த இடத்துல ரொம்ப அதிகமா இருக்காங்க, அவங்க வந்து ஒரு பிரச்சனையை ஒரு சீட்டை வந்து நிர்மாணிக்கக்கூடிய சக்தியா இருக்கிறாங்க ஒரு சிறுபான்மையினர்னா, அவங்கள வெவ்வேறு தொகுதியில பிரிக்கிற மாதிரி அந்த இடத்த வந்து பிரிச்சிட வேண்டியது. உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் அப்படின்ற மாதிரி சிறுபான்மையினர் வந்து இஸ்லாமியர்கள் வந்து கூடுதலா இருக்கிற ஒரு இடத்த கொஞ்சம் பேரை இந்த தொகுதியில, கொஞ்சம் பேர் அந்த தொகுதியில, கொஞ்சம் பேர் இந்த தொகுதியில பிரிச்சு போட்டாங்க. காயிதே மில்லத் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாம வந்து ஒரு ஒரு சொம்பு தண்ணி மாதிரி ஒரு குடம் தண்ணி, ஒரு குடம் நிறையணும் அப்படின்னா ஒரு சொம்பு தண்ணி தேவைப்படும் போது அந்த ஒரு சொம்பு தண்ணி தான் எந்த குடம் நிறைய போகுதுன்னு காட்ட போகுது அப்படின்னு சிறுபான்மையினரோட வலிமையா காயிதே மில்லத் சொன்னதா சொல்லுவாங்க.
ஆமா
அந்த ஒரு சொம்பு தண்ணியும் ஒவ்வொரு கிளாஸா பிரிச்சுட்டாங்க அப்படின்னா இப்ப யார் தான் ஜெயிப்பா?
ஆமா
அவங்க பலமானவர்கள் ஜெயிக்கிறதுக்காக இந்த மறுசீராய்வுங்கிற மெத்தட்ல நம்மளை இந்த மாதிரி பிரிச்சு போடுறதுக்கான ஒரு முயற்சி இருக்குது அப்படிங்கிறோம் ஸ்டாலின் வந்து கரெக்டா மென்ஷன் பண்ணியிருக்காரு.
ஆமா. இப்படியாக இந்த விஷயங்கள் வந்து மீண்டும் பேசு பொருளா மாறி இருக்குது. இதை கேட்கக்கூடியவர்கள் அதுல ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க, ஒன்றிய அரசுக்கு எதிராக நாம் ஒன்று சேர்ந்து போராடுவது மட்டுமல்ல, இதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா,
ஊடகம் என்ற வகையில் நாங்களும் இதை உங்ககிட்ட சொல்லியிருக்கிறோம். நீங்க தெரிஞ்சவங்க, உங்களுக்கு அருகாமையில் இருக்கிறவங்க, நண்பர்கள் எல்லாருக்கும் இதை சொல்லுங்க. இது மக்கள் கவனத்துக்கு வரும்போதுதான் இந்த விஷயத்தில் நாம் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத அவர் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்.
அவர் கிளியராகவே சொல்லியிருக்காரு, சட்டப்பூர்வமான போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்ட்டு ஆலோசனை பண்ணுங்கள். அதே போல மக்களிடையே இதை கொண்டு போகணும். ஏன்னா மக்களை மிஞ்சி வேற மகத்தான சக்தி வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிறது இந்த முதல்வர் நம்புறதே அங்க வந்து ரொம்ப சந்தோஷம் தரக்கூடிய விஷயம். நான் மக்கள் இல்லாம இந்த போராட்டங்கள் எதுவுமே வந்து சாத்தியமாக வாய்ப்பு கிடையாது.
சாத்தியம் இல்லை. ஆமா
4 முதலமைச்சர் ஒன்னா சேர்ந்துடலாம், ஆனா 4 முதலமைச்சரை நம்பும் மக்கள் ஒன்னா சேர்ந்தா மட்டும்தான் அந்த முதலமைச்சர்களே அடுத்த தடவை இருப்பாங்களா இல்லையாங்கிறது நிர்மாணிக்க முடியும். ஆக இந்த விஷயத்துல முதல்வரின் மூவ் வந்து மிக தெளிவா இருக்கிறது அப்படிங்கிறது கண் கூட தெரியுது. ஆக கேரளாவோட கம்யூனிஸ்ட் கட்சி, அப்புறமா தெலுங்கானால இருந்து காங்கிரஸ் கட்சி அது, அப்புறம் இதே நேரத்துல வந்து ஜெகன்மோகன் ரெட்டி வந்து இங்க கலந்துக்கல, ஆனா ஆந்திரால இருந்து லெட்டர் எழுதியிருக்காரு.
ஆமா ஆமா.
இங்க வந்து இந்த மீட்டிங் நடந்துட்டு இருக்கிற நேரத்துல அவர் ஒரு லெட்டர் அனுப்புறாரு, இந்த முறையை நீங்க பரிசீலிக்கணும், இதெல்லாம் நீங்க இது பண்ணணும், எங்களோட பர்சன்டேஜ் எதுவும் குறையக்கூடாதுன்னு மோடிக்கு வந்து ஜெகன்மோகன் ரெட்டி லெட்டர் போடுறாரு. அதை விட பெரும் பெரிய பெரும் பெரும் பெரிய சர்ப்ரைஸான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சர்ப்ரைஸ் பவன் கல்யாண், ஆந்திராவின் சீமான் பவன் கல்யாண், ஆந்திராவின் விஜய் பவன் கல்யாண், அவங்க கட்சியில இருந்து ஒரு எம்பி வந்து இந்த கூட்டத்துல கலந்துக்கிட்டாரு.
பவன் கல்யாண், பவன்
சோ இந்த கூட்டத்தோட சீரியஸ்னஸ் என்ன அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஏன்னா
அவருடைய விருப்பம் இல்லைனாலும் கூட அது ஆந்திராவுல சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள், நாம் தனிமைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அவர் ஓடி வந்திருக்கிறார்.
ஆமா, சோ இந்த அடிப்படையில் நம்ம எப்படி பார்த்தாலும் சரி, பஞ்சாப்ல இருந்து அகாலிதள், சிரோமணி அகாலிதளா அங்க இருந்து எதிர்கட்சி வந்திருக்காங்க.
ஆமா, ஆளுங்கட்சியும் வந்திருக்கிறாங்க, எதிர்கட்சியும் வந்திருக்கிறாங்க.
அப்போ எதிர்கட்சி ஆளுங்கட்சி எல்லாம் ஒன்னா கூடக்கூடிய இந்த நேரத்துல இந்த பாஜக இங்க வந்து தனியா நின்று முட்டிட்டு இருக்குது அப்படின்னா பாஜகவை விலக்கி வைக்க வேண்டியதுக்கான காரணம் நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இதோடைய இது இது என்ன செய்யும், இது என்ன செய்யுங்கிறத அவங்க உணர்ந்திருக்கிறாங்க.
அப்போ நாம இன்னும் உறுதியா அதை செய்யணும்.